இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இன்று நான் Europe Tour அதை பற்றித்தான் நான் உங்களுக்கு சொல்லப்போகிறேன்.
யூரோப் என்றாலே தமிழிலே ஐரோப்பா என்று சொல்வோம். இந்த ஐரோப்பாவில் முப்பதுக்கு மேற்பட்ட நாடுகள் இருக்கிறது. அதில் ஐந்து நாடுகளை நான் சுற்றி பார்த்து வந்தேன். முதலாவதாக பிரான்ஸ், இரண்டாவது பெல்ஜியம், மூணாவது டென்மார்க் என்ற நெதர்லாந்து, நான்காவது ஜெர்மனி, ஐந்தாவது சுவிட்சர்லாந்து. நான் சென்ற இடங்களில் எல்லாம் படங்கள் எடுத்துள்ளேன். வீடியோவும் ஒன்று இரண்டு எடுத்துள்ளேன். அதெல்லாம் என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம், அதில் நீங்கள் தேடி பார்க்க முடியும். இந்த யூரோப் டூரின் அனுபவம்தான் இந்த காணொளியாக அமையப்போகிறது. என்னுடன் உடன்பிறவா சகோதரர் பி. ராமமூர்த்தி அவர்கள் என்னுடன் வந்தார். நாங்கள் சென்னையிலிருந்து புறப்பட்டு பிரான்ஸ் நாட்டில் இறங்குகிறோம். எங்களுக்காக விபுல் என்பவர்தான் ஆர்கனைசர். அவர்தான் இந்த டூரை வழிநடத்துபவர். அவர் வந்து எல்லோரையும் சேர்த்து கொண்டு ஒரு வேனில் போக என்பது முடிவு. நாங்கள் அங்கே காத்திருந்தோம். காத்திருந்த இடத்தில் சுற்றி முற்றும் போனோம். அந்த இடத்தை தேடி போக முடியுமா, என் நேரமானது, போக முடியுமா என்று விசாரித்தோம். ட்ரெயின் வழியாக போக வேண்டும் என்றால் முப்பது யூரோ கேட்டார்கள். இது நமக்கு சரிப்பட்டு வராது என்று அங்கேயே இருந்தோம். அப்பொழுது ஒருவர் சுற்றி முற்றும் அலைந்து கொண்டிருந்தார். எங்களையும் வந்து பார்த்து நின்றார். அவரை பார்த்தவுடனே இவர் தமிழ் தெரிந்தவராக இருக்கும் என்றால் நிறம்தான் அங்கே அடையாளம் காட்டியது. உடனே அவரிடம் பேச்சு கொடுத்தேன். தமிழில்தான் பேச்சு கொடுத்தேன். அவர் பேசினார். என்ன ஆனந்தம் தெரியுமா? பிரான்ஸ் நாட்டிலே முதன் முதலாக ஒரு தமிழருடன் பேசுகிறோமே என்ற ஆனந்தம்தான்.
பிறகுதான் தெரிந்தது அவர் பெயர் அப்பு சண்முகதாசன் என்பவர். இலங்கையிலே யாழ்ப்பாணம் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு தீவுதான் அவர் சொந்த ஊராக இருக்கிறது. எங்களுடன் பேசிக்கொண்டே இருந்தோம். அழைத்துச் சென்று ஒரு டீ கடையில், அங்கேயும் டீ கடை இருக்கிறது, ஷா ஸ்டால் என்று சொல்லுவோமே, அங்கே எங்களுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுத்து டீயும் வாங்கி கொடுத்தார். நாங்கள் எல்லாம் பருகினோம். அதன் பிறகுதான் அந்த விபுல் அவரை சேர்ந்தவர்கள் வந்தார்கள். ஒவ்வொருத்தராக வெவ்வேறு இடத்திலிருந்து, இந்தியாவிலிருந்து வந்தவர்கள். நாங்கள் சென்னையிலிருந்து சென்றோம், வேறு சென்னையிலிருந்து வரவில்லை. ஆந்திரா, கர்நாடகா, பாம்பே என்று பல மாநிலத்தில் இருந்து எல்லோரும் வந்தார்கள். ஒன்று கூடினோம், சென்றார்கள். முதலில் நாங்கள் பார்த்த இடம் பிரான்ஸ் தான். பிரான்ஸ் என்றாலே ஈஃபில் டவர் தான் நமக்கு ஞாபகம் வரும். முதலில் ஒரு மிகப்பெரிய கட்டிடத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். அதன் பிறகு அங்கே இருக்கக்கூடிய ஒரு மியூசியம், அந்த மியூசியத்தை சுற்றி பார்ப்பதற்கு ஒரு நாள் போதாது. அவ்வளவு பெரிய மியூசியம். மிக ரொம்ப சென்னையில் கூட அப்படி கிடையாது, இந்தியாவிலும் அப்படி கிடையாது. மிகப்பெரிய மியூ மியூசியம். அதில் எல்லாவற்றையும் சுற்றி வந்தோம். ஏதோ ஒரு இடத்தில் நாங்கள் தவறிவிட்டோம். அதாவது எங்களுடன் வந்த மற்ற நண்பர்களுடன் குரூப்பிலிருந்து நாங்கள் தவறிவிட்டோம். அப்படி இப்படியே என்றோ சுற்றிவிட்டு கடைசியாக வேறொருவர் துணையுடன் காசு கொடுத்து ஒரு டாக்ஸி எடுத்து அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த படகு துறைக்கு சென்றோம். அது நாங்கள் செலவு செய்து சொல்லி, அங்கே ஒருவர் பிரான்ஸ் நாட்டுக்காரர், ஆனால் அவர் ஒரு கருப்பினத்தர், அவர் அழைத்து சென்று அங்கே சுற்றி வந்தோம். அதன் பிறகு ஐஃபில் டவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தோட்டம், கார்டன், அங்கே சென்றோம். அதன் பிறகு பெல்ஜியம். பெல்ஜியத்திலே ஒரு சிலை ஒன்று இருந்தது. அந்த சிலையிலே ஒரு சிறுவன் ஒன்றுக்கு அடிப்பது போல இருந்தது. அதில்தான் எல்லோரும் கூட்டம், என்ன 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 என்று சுற்றி பார்த்தால் அதுதான் அந்த படம். காசு கொடுத்தும் வாங்கியிருக்கிறேன். ஒரு சிறிய சிலை ஒன்று ஞாபகமாக அதை மட்டும் வாங்கினேன். அங்கே இருக்கக்கூடிய இடங்கள், அங்கே சாக்லேட் ரொம்ப பிரமாதம் என்று அதை சாம்பிளாக கொடுத்தார்கள். ஆனால் அது எங்களுக்கு பிடிக்கவில்லை, வாங்கவில்லை. அதை இடத்தை பார்த்துவிட்டு அங்கே அணுவின் ஆட்டம் என்று சொல்கிறோமே, அதனுடைய மாடல் அங்கே வைத்திருந்தார்கள். அதை பார்த்துவிட்டு அடுத்தபடியாக நெதர்லாண்ட், அங்கே தான் சென்றோம். அங்கே ஒரு பழைய கதை ஒன்று இருக்கிறது. ஒரு ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருக்கும். அதில் ஓட்டை விட்டது. அந்த ஓட்டையிலிருந்து தண்ணீர் வந்து அந்த ஊரையே நாசமாக்கிவிடும் என்ற நிலையில் அங்கே ஒரு சிறுவன் மட்டும் தன் கையால் அந்த ஓட்டையை பொத்தி கொண்டிருந்தான் என்றது வரலாறு அங்கே தெரிய வந்தது. அந்த இடமெல்லாம் சுற்றி பார்த்தோம். அதை முடித்துவிட்டு ஜெர்மனி. ஜெர்மனி என்றாலே எல்லா இடமும் நாங்கள் போகவில்லை. பிளாக் ஃபாரஸ்ட் என்ற ஒரு இடம் இருக்கிறது, அந்த வழியாக சென்றோம். சில சில இடங்களில்தான் நாங்கள் சுற்றி பார்த்தோம். கடைசியாக நாங்கள் சேர்ந்த இடம் சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்து சுற்றி பார் இன்டர்லாக்குன்னு சொல்லிட்டு என்ற ஒரு இடம் இருந்தது. அங்கே மலை மேல் இரு மலைகள் இருந்தது. அந்த மலையில் இருந்து அந்த பேரா கிளைடிங் என்று சொல்வார்கள், அது வழியாக பலர் இறங்கி இறங்கி வந்து கொண்டிருந்தார்கள். அதையெல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம். அதன் பிறகு கடைசியாக மவுண்ட் டிட்லிஸ் என்ற ஒரு இடம் இருக்கிறது. அது செல்வதற்கு லிஃப்ட் இருக்கிறது. அது சுமார் ஒரு ஒரு கிலோமீட்டர் அல்லது அரை கிலோமீட்டர் மேலே இருக்கும் அந்த மலை உச்சி. அந்த மலை உச்சி முழுவதுமே பனிகள் நிறைந்து பனிப்பாறைகள் போல இருந்தது. கால் வைத்தால் வழுக்கும் போல இருந்தது. அங்கே இருந்து சில இடங்களை பார்த்தேன். அப்பொழுது எனது ஒன்றுவிட்ட தமையனார் ராமமூர்த்தி அவர்களுக்கு சற்று உடல்நிலை சரியில்லாமல் போனது. அவர் அதிகமாக எங்களுடன் வந்து அந்த நேரத்தில் அனுபவிக்க முடியவில்லை. பிறகு நாங்கள் எல்லோரும் வந்து அங்கிருந்து தான் நாங்கள் சென்னை வந்து சேர்ந்தோம். இதில் குறிப்பிடும்படியாக நாங்கள் சுவிட்சர்லாந்தில் அங்கே கடிகாரங்கள் ரொம்ப, அதை பற்றி எனக்கு நன்கு தெரியும். ஜெர்மனி ஜெர்மனியில்தான் ஜெர்மனியோட கடிகாரங்கள் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. அங்கே ஒரு இடத்தில் என் மகனுக்காக ஒரு ஏதாவது ஒரு ஆயிரத்தில் வாங்கலாம் என்று வந்தால் குறைந்த விலையே பத்தாயிரம் ரூபாய் என்று இருந்தது.
இருந்தாலும் ஒன்று வாங்கினேன். அங்கே ஒரு தமிழர் ஒருத்தர் குடியிருந் இருந்தார். வியாபாரத்தில் இருந்தார், சேல்ஸ்மேனாக இருந்தார். அவரிடம் பேசியது மகிழ்ச்சி. இரண்டாவது ஒரு தமிழ்காரர் அங்கேயும் இருக்கிறார். அதிகமாக பேசாதீர்கள் என்று சொல்லி குமுக்கமாக அவர்கள் பேசினார். ஏனென்றால் வியாபாரம் கெட்டுவிடக்கூடாது என்பதற்காக. இப்படித்தான் கடைசியாக எங்களுடைய அனுபவம், அந்த எங்களுடைய அந்த ஐந்து நாடுகள் பயணம் எல்லாமே வந்து ஒரு வேன் மூலியம்தான். சுமார் ஒரு முப்பது பேர் இருப்போம். அங்கே வந்தவர் அந்த விபுல் என்பவர் இந்திய நாட்டைச் சேர்ந்தவர், இங்கிலாந்தில் வசிக்கிறார். இந்த டூர் ஆர்கனைஸ் பண்ணுறவர் அவர்தான் எல்லா இடத்திலும் ஆங்கிலத்தில் தான் எல்லோருக்கும் சொன்னார். அதனால் எங்களுக்கு ஒவ்வொரு நாட்டை பற்றியும் தெரிந்து கொள்வதற்கு எந்த விதமான சிரமமும் இல்லை. உணவும் அங்காங்கே நாங்கள் சாப்பிட்டோம். வெஜ் இருந்தது, நான்வெஜ் இருந்தது, தங்குவது வசதியும் இருந்தது. எல்லா டை நேரத்தை சொல்லிவிடுவார்கள். அந்த நேரத்தில் நாங்கள் காத்திருப்போம், அவர்கள் அழைத்து செல்வார்கள். இப்படியாகத்தான் எங்களுடைய இந்த ஐந்து நாடு ஐரோப்பா பயணம் ரொம்ப சிறப்பாக முடிந்தது. படங்கள் எல்லாம் வைத்துள்ளேன், அதையெல்லாம் சேர்த்துகிறேன். அதையெல்லாம் நீங்கள் அனுபவிக்கலாம், பார்க்கலாம். அந்த அனுபவம் இன்றளவும் மறக்க முடியாதது. மறக்க முடியாத முக்கியமான நண்பர் அப்பு சண்முகதாசன் என்பவர்தான். இன்றளவும் தினமும் அவர் எனக்கு பேசுவார். அதாவது மெசேஜ், வாய்ஸ் மெசேஜ் மூலம் பேசுவார். மகிழ்ச்சியாக இருக்கிறது. எத்தனையோ நாடுகள், சுமார் நான் இருபது நாடுகள் சுற்றி வந்தாலும் என்னுடைய அனுபவ குறிப்புகளை, இந்த என்னுடைய பயணத்துங்களை நான் வீடியோவாக எடுத்து என்னுடைய சேனலில் பதிவிடுகிறேன். அதையும் நீங்கள் சிலவற்றை காணலாம். சிங்கப்பூரை பற்றி காணொளி இருக்கிறது. அதுபோலவே பெரு நாட்டின் அனுபவத்தின் அதில் இருக்கும். இது மூன்றாவது பதிவாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். எனவே இந்த பதிவு உங்களுக்கு பிடித்தமானதாக இருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். நன்றி.